ஷிர்டி ஸ்ரீ சாய்பாபா பக்தர்களோடு தொடர்பு கொண்ட பல்வேறு முறைகள். பாபா சில சமயங்களில் பக்தரின் இதயத்தோடு தொடர்பு கொள்வார். ஸ்ரீ நாராயண ஆசிரம் என்பவர் கூறுகிறார், ஆத்மீக முன்னேற்றம் அடைவதற்கு பாபாவின் நன்மையே வேண்டுமென்பது அவசியமில்லை. ஷிரடிக்கு செல்லும்போது நான் வாடாவில்தான் சென்று அமர்வேனே தவிர மசூதியில் அமரமாட்டேன். வாடாவிலும் கூட ஒருவர் பாபாவின் நேரடியான சக்திக்கு உட்பட்டவராகத்தான் இருப்பார். பாபா தம்மிடம் வரும் பக்தரின் தலையை தம் உள்ளங்கையால் தமக்கே உரிய பாணியில் தொடுவார். பாபாவால் கொடுக்க முடிந்ததை எல்லாம் பெற தகுதி பெற்றவர் எவரும் இருக்காததால் அவரை தொடர்ந்து அவரது பதவியை வகிக்க ஒருவரும் இருக்கவில்லை. பாபாவின் தொடுகையே சில எண்ணங்கள், சக்திகள், உணர்வுகள் ஆகியவற்றை தெரியப்படுத்தின. சில சமயங்களில் அவர் பக்தரின் தலையில் தம் கையை வைத்து பலமாக அழுத்துவார். அது அவரிடம் உள்ள சில கீழ்த்தரமான உணர்வுகளை நசுக்குவது போல் தோன்றும். சில சமயங்களில் அவர் தலையை தட்டி கொடுப்பார். மற்றும் சில சமயங்களில் தலையைச் சுற்றி தம் கையால் தடவுவார். அவர் எது செய்தாலும் அதற்கேயுரிய பலன் ஏற்படத்தான் செய்தது. பக்தரின் உணர்வுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படும். தொடுகையினால் பக்தரிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவது ஒரு வழி. அதை தவிர பக்தரின் இயல்பில் நுண்மையான விதத்தில் வேலை செய்து அவரிடம் பெரும் மாறுதலை ஏற்படுத்துவார். எல்லாவித வேறுபாடுகளும் பொய்யே, எல்லாவற்றிற்கும் அடிப்படையாய் உள்ள உண்மை பொருள் ஒன்றே என்ற உணர்வை எவ்வித வார்த்தைகளும் இன்றி பாபா அருள் கூர்ந்து என்னிடம் தோற்றுவித்தார். Jai sairam. ஷிர்டி சாய்பாபாவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள www.shirdisaibabaSayings.com என்ற இணையதளத்தில் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.